வாழ்க வளமுடன். Sri Gnanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்த சித்தரின் ஜீவசமாதி. சுரக்காய் சித்தர் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு தோன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை இருநூறு ஆண்டுகளுக்கும் மேல் வாழ்ந்தவர் என்று கூறப்படுகிறது. இவரது இயற்பெயர் சு ராமசாமி. சுரக்காய் சித்தர் தனது தலையில் பெரிய தலப்பாகை கட்டியவராய், சமய வேற்றுமை பாராட்டாதவராய், சில நேரம் திருமண் நாமமும் சில நேரம் திருநீரும் அணிந்து காட்சி தருவார். இரு பெரிய சுரை குடுவைகளை இரண்டு ஏனங்களாக பயன்படுத்துவதற்காக இவர் எப்போதும் அவற்றை தன்னுடனேயே எடுத்துச் சென்றதால் இவர் சுரக்காய் சித்தர் என அழைக்கப்பட்டார். உணவையும் நீரையும் இடு குடுக்கைகளிலேயே இவர் வைத்துக் கொள்வார். தோளில் சுரை குடுவைகள் கட்டிய காவடி, ஒரு கையில் தடி, இன்னொரு கையில் இரு நாய்களை பிணைந்திருக்கும் கயிறுகளை பிடித்தபடி இவர் வலம் வருவார். தன்னை நாடி வருபவர்களின் துயர் நீக்குபவராகவும் வாயில்லா ஜீவன்களிடம் அன்பையும் கருணையும் பொழிபவராகவும் இருந்தார் சுரக்காய் சித்தர். இவருக்கு பல சீடர்கள் இருந்தனர். இவர்களில் மங்கம்மா தாயாரின் சமாதி சுரக்காய் சித்தர் கோயிலுக்குள்ளேயே அமைந்துள்ளது. ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள புத்தூர் எனும் ஊரில் narayanavanam எனும் இடத்தில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. திருத்தணிக்கும் திருப்பதிக்கும் இடையில் அமைந்த புத்தூருக்கு நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சிறிய ஊர்தான் narayanavanam. தனது இறுதி காலத்தில் இங்கே தங்கி வாழ்ந்தவர்தான் சுரக்காய் சித்தர். பிச்சை எடுத்து உண்டு வாழ்ந்த இவருக்கு குடும்பம் என்று ஒன்று இருந்ததாக தெரியவில்லை. உருவத்தில் இவர் சற்றே குட்டையானவர், மாநிறத்தவர், கிழிந்த உடையும் பெரிய தலைப்பாகையும் அணிந்திருப்பார். இதுவே இவருடைய அடையாளம். இவர் பேசும் சொற்களிலிருந்து நேரான பொருளை அறிய இயலாது. எதையும் மறைப்பொருளாகவே பேசுவார். தம்மிடம் வந்து தங்கள் குறைகளை கூறுவோருக்கு ஆறுதல் சொல்லுவார். நோயுற்று நலிந்தவருக்கு நோயை போக்கி அருள்வார். இடருற்றவருக்கு இடர்களை களைவார். கெடுதி வரும் முன்னே குறிப்பாய் எச்சரித்து துன்புற வேண்டியவர் நெஞ்சை திடப்படுத்துவார். இவர் எப்போது பிறந்தார், எங்கு பிறந்தார் என்று எவராலும் திட்டவட்டமாக கூற இயலவில்லை. இவர் இடையவர் குலத்தில் பிறந்து ஆடு மாடு மேய்க்கும் கால் யோகப் பயிற்சி கற்றார் என்பர்.
இவர் இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து சமாதி அடைந்தார். திருவள்ளூரில் ஒரு கையில் கருடனை ஏந்தி கொண்டு நெடுங்காலம் பிச்சை எடுத்து நாளடைவில் விந்தையான மன ஆற்றலை வளர்த்து கொண்டார் என்பார்கள். இவர் சமயம் வைணவம் என்றோ சைவம் என்றோ பாகுபடுத்த இயலாது. குறுகிய நெறிமுறைகளை பின்பற்றும் சமயங்களை கடந்து நின்றவர். சமயக்குறிகளை அணிவது இவர் பழக்கமன்று. ஆனால் எவரேனும் திருநீரோ திருமண்ணோ அவர் நெற்றியில் சாற்றினால் அதற்கு அவர் முகம் சுளிப்பதில்லை. அவர்கள் மகிழட்டும் என்று அவர் சும்மா இருந்து விடுவார். சுரக்காய் சித்தர் நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிவார். சித்தர் தாம் பிறப்பெடுத்ததன் குறிக்கோள் முடிவுற்றதால் இவ்வுலகை விட்டு நீங்க உறுதி பூண்டார். அவர் சமாதி அடைவதற்கு சில மாதங்கள் முன்பாக அவரது பக்தன் திரு என் ரத்தன சபாபதி பிள்ளை தம் பணியிடம் செல்ல வேண்டி இருந்ததால் சுரைக்காய் சித்தரிடம் விடை பெறச் சென்றபோது மறுபடியும் இவரை சந்திக்கும் பேறு எப்போது கிட்டுமோ என்று எண்ணினார். அப்போது சித்தர் சித்தரத்தே குத்தி அப்புறத்தே வைத்திருக்கிறதே, அதை பார்த்து கொள்வதுதானே என்று அங்கே மாட்டியிருந்த தம் புகைப்படத்தை காட்டினார். இதுவே ரத்தன சபாபதியுடனான இறுதி சந்திப்பு என்பதை தான் அவர் மறைமுகமாக சுட்டி காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ஆகஸ்ட் மாதத்தில் சுரக்காய் சித்தர் கடைசி முறையாக சென்னை வந்தார். ஒரு வாரம் அங்கு தங்கிவிட்டு வெற்றி கண்டாகிவிட்டது, இனி நொடி பொழுதும் தாழ்த்தக்கூடாது என்று சொல்லி வழக்கமாக அவருடன் இருப்போரை எல்லாம் சென்னையிலேயே விட்டுவிட்டு திரு புருஷோத்தம நாயுடுவுடன் நாராயணவனத்திற்கு புறப்பட்டு இரவே புத்தூர் சென்றடைந்து அங்கு இரவு தங்கினார். அடுத்த நாள் சித்தர் அங்கிருந்து ஒரு பஜனை கூட்டத்துடன் புறப்பட்டார். உள்ளத்தை உருக்கும் பாடல்களை பாடிக்கொண்டு இறைவனை நெஞ்சார வழிபட்டு கொண்டும் இறைவனுக்கு நன்றி தெரிவித்தும் அவர் எழுப்பிய இன்னிசை கேட்பவர்களின் காதில் தேனாய் ஒலித்தது. narayanavanam சென்றடைந்ததும் புருஷோத்தம நாயுடு, பாப்பைய செட்டி ஆகியோரிடம் தான் நாளை மறுநாள் என்னுடைய ஊருக்கு போகின்றேன் என்று சொல்லிவிட்டு எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆடி மாதம் சுக்லபட்ச கருட பஞ்சமி அன்று அஸ்த நட்சத்திரத்தில் நாராயணவனத்தில் சமாதி நிலை அடைந்தார். நாராயணவனத்தில் கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கும் சிவன் கோயிலுக்கும் அருகில் இந்த சித்தர் கோயில் உள்ளது. சித்தர் சமாதிக்கு மேல் சித்தரின் கற்சிலை வடிவம் உள்ளது. கருவறைக்கு மேல் அழகிய விமானம் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறைக்கு முன்புறம் ஒரு அக்னி குண்டம் எப்பொழுதும் எரியும் நிலையில் இருக்கிறது. சித்தர் பயன்படுத்திய சுரைக்குடுவைகள், தடி, பாதக்குரடு போன்றவை இங்கே வைக்கப்பட்டுள்ளன. தினமும் இந்த சித்த சமாதியில் அபிஷேகம், அலங்காரம் நடைபெறுகிறது. சமாதியை மூன்று முறை பக்தர்கள் வலம் வர அனுமதிக்கப்படுகிறார்கள். அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி போன்ற தினங்களில் விசேஷ அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம் போன்றவை நடைபெறுகின்றன. மக்கள் சிலர் சித்தரின் நினைவாக சுரக்காய் கட்டுகின்றார்கள். சித்தர் வாழ்ந்திருந்த காலத்தில் காட்டு மரங்களை வெட்டி வந்து கொளுத்தி குளிர்காய்வதை அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது மக்களும் தீயை சூழ்ந்து உட்கார்வார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்று வேப்பமர விறகுகள் கொண்டு எரிக்கப்படுகின்றன. இது மக்கள் உடல் நோயை தீர்க்கும், வெற்றியை தந்திடும் என்ற நம்பிக்கையில் அதன் சாம்பலை உடலில் பூசிக்கொள்கின்றனர். தினமும் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும் சுரக்காய் சித்தரின் ஜீவசமாதி திறந்திருக்கிறது. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ ஞானவாசல் ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.